Hello friends, Virat Kohli பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சோகமாயிட்டார் மனுஷன். ஏன்னா அந்தளவுக்கு வந்து அடி விழுந்திருக்கு. இந்த வேர்ல்டு கப் வந்து கோலிக்கு வந்து அந்தளவுக்கு சூப்பராக போகல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். உடனே வந்து Dravid வந்து உள்ளே வந்து கோலியை வந்து சமாதானமும் வந்து படுத்திருப்பார். virat kohli வந்து செமி ஃபைனல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இதுக்கு முன்னாடி இந்த T20 world கப்பில் 3 முறை செமி ஃபைனலில் ஆடிருக்காரு. 3 முறையுமே 50 அடிச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு செமி ஃபைனலில் ஆடி T20 world கப்பில் ஒரு 50 கூட அடிக்காமல், ஒரு டபுள் டிஜிட் கூட அடிக்காமல் அவுட் ஆகிறது இப்போ தான் முதன் முறையாக வந்து நடந்திருக்கு. இங்கிலாந்து அணிக்கு எதிராக வெறும் 9 ரனில் பார்த்தீங்கன்னா virat kohli வந்து போல்ட் ஆயிருக்காரு. அது வந்து இப்போ இந்த ஒரு மேட்ச்சில் மட்டும் வந்து virat kohli வந்து சொதப்பியிருந்தார் அப்படின்னா பிரச்சனை வந்து கிடையாது. பட் ஒரு ஒரு மேட்ச்லேயுமே virat kohli வந்து சொதப்பலாக தான் வந்து ஆடிருக்காரு. இந்த T20 world கப்பில் மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா virat kohli வந்து 5 முறை பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றை டிஜிட்டில் வந்து அவுட் ஆயிருக்காரு. அயர்லாந்துக்கு அகேன்ஸ்டாக 1 ரன் அடித்தார், பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக 4 ரன் அடித்தார். ஜென்ரலாக பாகிஸ்தானுக்கு எதிராக virat kohli பிரித்து மேய்வார். பட் இந்த முறை T20 world கப்பில் 4 ரன் தான். அடுத்து கண்டினியூஸாக 2 முறை டக் அவுட்டு, யூஎஸ்ஏவுக்கு அகேன்ஸ்டாக டக் அவுட்டு, ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாகவும் டக் அவுட்டு, இப்போ இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா 9 ரன். எந்த ஒரு இந்திய பேட்ஸ்மேனும் இந்த மாதிரி T20 world கப்பில் கான்சிக்யூட்டிவாக ஒற்றை இலக்கத்தில் வந்து அவுட் ஆனது வந்து கிடையாது. பெரிய ஜாம்பவானாக இருந்தாலுமே கூட virat kohli இந்த மாதிரி தொடர்ந்து ஃபெயிலியர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காரு. அதனால் வந்து ரொம்ப சோகமாக யார்கிட்டையுமே வந்து பேசாமல் jadeja வந்து கோலியை சமாதானப்படுத்த ட்ரை பண்ணியிருப்பார். பட் கோலி வந்து பெருசாக எதுக்குமே வந்து கட்டுப்படாமல் அவர் பாட்டுக்கு வந்து சோகத்தோடு உட்காந்துருப்பார். இதை பார்த்துட்டு தான் ராகுல் Dravid உள்ளே போயிருப்பார். அவர் போயிட்டு வந்து virat கோலியை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சமாதானப்படுத்தியிருப்பார். அதுக்கப்புறம் தான் virat kohli ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் நார்மல் மோடுக்கு வந்திருப்பார். கோலியை எப்போதுமே நம்ம வந்து அக்ரெசிவாகவே பார்த்து பழகிட்டோம். அப்படி பார்த்த ஒரு மனுஷன் இந்த மாதிரி உடஞ்சி போய் உட்காந்துருக்கிறத பார்த்து ரசிகர்களும் வந்து ரொம்ப வெக்ஸ் ஆயிருக்காங்க. நன்றி.